இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
தலைவரை காக்க வைக்காதீங்க சார். மாஞ்சோலை சென்ற ஜான் பாண்டியன் தடுத்து நிறுத்திய வனத்துறையினர், பொங்கி எழுந்த ஆதரவாளர்கள், கலேபரமான மணிமுத்தாறு செக் போஸ்ட். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையையொட்டி அமைந்துள்ளது மாஞ்சோலை எஸ்டேட். இதனை Bombay Burma Trading Corporation Limited நிறுவனத்தினர் நிர்வகித்து வருகின்றனர். இங்கு நான்கு தலைமுறையாக தொழிலாளர்கள் குடியிருந்து தேயிலை தோட்ட வேலைகளை செய்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிபிடிசிஎல் நிறுவனம் எடுத்த மாஞ்சோலை எஸ்டேட்டின் தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகால குத்தகை ஒப்பந்தம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுடன் முடிவடைகிறது. இதனால் எஸ்டேட்டை காலி செய்ய Bombay Burma Trading Corporation Limited நிறுவனத்தினர் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களிடம் கட்டாய விருப்ப ஓய்விற்கான விண்ணப்பங்களை எழுதி வாங்கிவிட்டனர். இந்த நிலையில் தொடர்ந்து நான்கு தலைமுறையாக தினக்கூலியாக உழைத்தவர்கள் மாஞ்சோலையை விட்டு வெளியேற வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. ஆனால் தொழிலாளர்கள் உழைப்பில் பதினான்கு கம்பெனிகளை தொடங்கி நடத்தி வரும் பிபிடிசிஎல் குழுமம் ஒப்பந்தம் முடிந்து விட்டது என்று தொழிலாளர்களை வெளியேற்றுவதை மட்டும் குறிக்கோளாக வைத்துக் கொண்டு அடுத்து வெளியேறும் தொழிலாளர் வாழ்வாதாரம் குறித்து எந்த அக்கறையும் காட்டவில்லை என்று குமுறுகின்றனர் மாஞ்சோலை தொழிலாளர்கள். இந்த நிலையில் கடந்த ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை நேரில் சந்தித்து பேச தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் காரில் மாஞ்சோலை எஸ்டேட்டிற்கு தனது ஆதரவாளர்களுடன் சென்றார். அப்போது மணிமுத்தாறு வனச்சோதனை சாவடியில் அவரது காருக்கு மட்டுமே வனத்துறையினர் அனுமதி அளித்தனர். ஆனால் அவருடன் வந்த ஆதரவாளர்கள் கார்களுக்கு வனத்துறையினர் அனுமதி வழங்கவில்லை. இதனால் மணிமுத்தாறு வனச்சோதனை சாவடியில் ஜான் பாண்டியன் ஆதரவாளர்களுக்கும் வனத்துறை அதிகாரிகளுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. இதையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விக்ரமசிங்கபுரம் காவல் ஆய்வாளர் சுஜித் ஆனந்த் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போதும் ஜான் பாண்டியன் ஆதரவாளர்கள் மாஞ்சோலை எஸ்டேட் பகுதிக்கு செல்ல பத்து கார்களையும் அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். ஆனால் போலீசார் மறுப்பு தெரிவிக்கவே இரு தரப்பிற்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது.
அப்போது ஜான் பாண்டியன் ஆதரவாளர்கள் சிலர் நுழைவு கேட்டை தன்னிச்சையாக திறக்க முற்பட்டனர். இதனால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. சுமார் ஒரு மணி நேரம் நடந்த தொடர் பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஜான் பாண்டியன் கார் உட்பட ஏழு வாகனங்களுக்கு மட்டும் வனத்துறையினர் அனுமதி அளித்தனர். அப்போது ஒவ்வொரு வாகனமாக நுழைவு கேட்டை கடந்து செல்ல ஒரு கார் மட்டும் நுழைவு கேட்டில் சிக்கிக்கொள்ளும் நிலை ஏற்பட்டது. இருப்பினும் அங்கிருந்தவர்கள் உதவியுடன் கார் கடந்து சென்றது. அப்போதும் ஜான் பாண்டியன் ஆதரவாளர்கள் வனத்துறையினரிடம் கடுமையாக நடந்து கொண்டனர். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நடந்த இந்த சம்பவத்தால் அவ்வழியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு சுற்றுலா பயணிகள் மணிமுத்தாறு அருவிக்கு செல்ல முடியாமல் அவதிப்பட்டனர். இதையடுத்து மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை சந்தித்து ஆதரவு தெரிவித்த ஜான் பாண்டியன், விருப்ப ஓய்வு விண்ணப்பங்களில் கையெழுத்திட்டு விட்டாலே அது உங்களை கட்டுப்படுத்தி விடாது, உங்களது வாழ்வாதாரத்திற்கு தேவையான உதவிகள் கிடைக்கும் வரை துணை நிற்பேன் என்று வாக்குறுதி அளித்தார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.